Hi friends, மறுபடியும் நான் உங்கள் சுமதிங்க. பார்த்தீங்கன்னா பேக்கரி முடிச்சுட்டு, பேக்கரியிலலாம் காஃபி குடிச்சு முடிச்சுட்டு பாப்பா பார்த்தீங்கன்னா மீன் கேட்டே இருந்தா கீர்த்தி. நவந்திக்கு மீனுன்னா ரொம்ப பிடிக்கும். சரி கையோட மீன் வாங்கிட்டு போயிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு மீன் கடைக்கு வந்தாச்சுங்க. ஒரு வழியாக வெளியே பார்த்தீங்கன்னா கலர் கலராக கோழி கோழி குட்டி இருக்குது. அப்புறம் அந்த புறா, அப்புறம் இந்த கிளி, அது என்னென்னமோ வச்சுருந்தாங்க. இது பேரெலாம் எனக்கு சொல்ல தெரியாதுங்க. எல்லாம் கலர் கலராக இருந்தது. அதெல்லாம் கொஞ்சம் ரசிச்சுட்டு நவந்தி குட்டி பார்த்தீங்கன்னா அதெல்லாம் பார்த்துட்டு இருந்துச்சு. அதெல்லாம் காட்டிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா உள்ளே என்ட்ரி ஆயாச்சுங்க. இது தெரிஞ்ச பாப்பா தாங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. அடிக்கடி மீன் வாங்குவோங்க. மீன் பார்த்திங்கன்னா நிறைய வெரைட்டியாக நிறைய கலர் கலராக இருக்கும். எனக்கு பார்த்திங்கன்னா கோல்டு ஃபிஷ் தான் பிடிக்கும். ஏன்னா அதுதான் அழகாக இருக்கும்.
ஓகே, என்ஜாய் பண்றேன் நான் வந்து. ம், நல்லாக்கா? இதோ அச்சோ, நல்லா கடித்தாங்க. இந்த மீன் என்ன அலை மீன் மாதிரி.
மீன் பாருங்கள், கலர் கலராக அழகாக இருக்குது. குட்டி குட்டி மீன். இந்த மீன் பேரெல்லாம் எனக்கு தெரியாது, நீங்களே கண்டுபிடிச்சிக்கோங்க. பச்சை கலர்லலாம் மீன் இருக்குமானா அது எங்கே இருக்குது பாருங்கள். பச்சையில் இருக்குது, மஞ்சளில் இருக்குது, ரோஸ் கலரில் இருக்குது, ஆரஞ்சு கலரில் இருக்குது. கலர் கலராக வண்ண வண்ண கலரில் மீன் இருக்குதுங்கோ. ஒரு வியாபாரியாகவும் மாறிட்டு நான். நல்லா இருக்குதுங்க, எல்லா மீனும் நல்லா இருக்குது. ஆனால் எனக்கு பார்த்தீங்கன்னா கோல்டு ஃபிஷ்ஷு பிடிக்கும். கீர்த்தி குட்டிக்கு இந்த மீன் பிடிக்கும். அதனால் இதில் ரெண்டு அதில் ரெண்டு வாங்கிட்டு பாப்பா எடுத்து கொடுக்குறா பாருங்க. அவள் தெரிஞ்ச பொண்ணு தாங்க. அடிக்கடி நாங்கள் வாங்குவோம் வாங்குவோம் மீனை சாவடிப்போம், மறுபடியும் வாங்குவோம். இதே தான் வேலை. ஒன்றும் ஃபுட்டு இல்லை எச்சா போட்டு தொலைஞ்சிருவோம், இல்லைன்னு பார்த்தீங்கன்னா ஃபுட்டே போடாமல் விட்ருவோம். இந்த இது குழப்பத்தில் ஒரு வழியாக வாங்கியாச்சு. வாங்கிட்டு வெளியே வர்றோங்க. வந்து அப்படியே நியாயத்தை பேசிட்டு போயிட்டுருக்கோம். என்ன பண்ணுறது, இந்த பிள்ளைய கேட்குது மீன் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. நானும் ரெண்டு மூணு நாளாக சமாளித்தேன், ஒன்றும் வேலைக்கு ஆகலை. சந்தோஷத்தை பாருங்கள், ரெண்டு பேர்த்து மூஞ்சிலேயே ஓடு ஓடுன்னு ஓடுறாங்க வாங்கிட்டு. மீன் ஒரு வழியாக வாங்கியாச்சு. தொட்டியில் விட்டு அழகை பார்த்தா தாண்டி சரியாக வரும்னு என் சின்ன பொண்ணு தாங்க வேக வேகமாக நடக்கிறா. கையில் கொடுக்க சொல்லி வாங்கிமாச்சு. ஒரு வழியாக வீட்டுக்கு இவங்க ரெண்டு பேர்த்தையும் தூக்கிட்டு வந்துடு வரக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சுங்க எனக்கு. என்ன தான் படுத்தி எடுத்துட்றாங்க. ஒரு வழியாக வீடு வந்து சேர்ந்தாச்சு. என் பொண்ணுக்கு அதுக்குள்ளே அவசரம்.
கத்தக்கூடாது, அடிச்சு போடுவேன் நான் உன்னை.
ஒரு வழியா மீன் வாங்கிட்டு வந்தாச்சுங்க. பாப்பாங்களுக்கு ஆசைப்பட்டாங்கன்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்கும் மீன்னா ரொம்ப பிடிக்கும், சரின்னு சொல்லி வாங்கிட்டு வந்தாச்சு. இப்போ பார்த்துட்டிங்கன்னா அதோட சேர்ந்து குட்டி பவுலாக ஒன்று வாங்கிட்டு வந்தாச்சு. மீன் தொட்டி மேலே இருக்குது. இப்போதைக்கு எமர்ஜென்சிக்கு இதில் விடலாம் இந்த மீன். அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா நாளைக்கு மாமா வேலையிலேருந்து வந்ததுக்கப்புறம் அந்த மீன் தொட்டியெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அப்புறம் அந்த மீன் தொட்டியில் மோட்டர் வச்சு செட் பண்ணி அதுக்கப்புறம் போட்டுக்கலாம். இப்போதைக்கு எமர்ஜென்சிக்கு இதில் போடலாம், சரிங்களா? இந்த முதல் போயிட்டு இந்த பவுலாக கழுவிட்டு வந்துடுறேன். அதுக்கு பார்த்தீங்கன்னா தேவையான பொருள் கலர் கல், அப்புறம் வந்து மீன் பாருங்க, கோல்டு பீஸு, ரெண்டு கோல்டு பீஸு, இன்னும் ரெண்டு இந்த இந்த மீன் பேர் என்னன்னு எனக்கு தெரியல. யாய் இருடா சொல்ல விடுறா. சரியான குசியா இருக்கிறா பாப்பா. இது முக்காவாசி அவளுக்கு வேண்டிதான் வாங்கினது. இந்த தொட்டியை கழுவிட்டு போட்டு பார்க்கலாம், சூப்பரா இருக்கும். கல்லெல்லாம் வச்சு ஃப்ரூ என்னது ஃபுட்டா ஃபுட்டு வாங்கிட்டு வந்தாங்க வச்சிருக்கு, அதுவும் போடலாம்.
ஆ
ம் இது வேணுமா உனக்கு? சரி நான் போய் தொட்டியை கழுவிட்டு வந்துடுறேன். கல் வேணுமா? வாயில வைக்கக்கூடாது, சரியா? ம் ஓ ஆ போடக்கூடாது, ஆ போடக்கூடாது, இது கல். இங்க பாரு. ம்
இங்க கொட்டுமா, இங்க வச்சு பார்த்து கொட்டுமா.
ஐ ஐ
ஐ கல்லு.
கல்லு. சரி நான் போய் இதை கழுவிட்டு வந்துடுறேன்.
ஆ நல்லா இருக்குல்ல? ஐ பிரிக்கலாமா? கலர் தனித்தனியா. பிங்க் கலர், இது பிங்க்.
தண்ணி பார்த்தீங்கன்னா பவுலில் ஊற்றிட்டு வந்துட்டேன் கழுவி. எவ்வளோ கண்ணாடி மாதிரி தெரியுது பாருங்க. ஏங்க எங்கள் வீட்டில் மீன் தொட்டி பாருங்க, அழகா இருக்குங்க. இதில் மீன் போட பாருங்க. உங்களுக்கு கவலையா? இந்த மீனை பாருங்க, கவலையெல்லாம் போயிருங்க. வாங்க
கலர் போட்டுடலாமா?
இருங்க, இது கண்ணாடிங்க, உடச்செறிஞ்சிடாதீங்க. நான் போடுறேன்.
நானே போடுறேன், நானே போடுறேன்.
என்னென்ன கலர் போடணும்னு சொல்லு, நான் பொறுமையாக போடுறேன். நீ டக்கு டக்குன்னு இங்கே.
அம்மா நான் போட்டு டப்பு டப்பு இங்கே வா.
என் பிள்ளைக்கு ரெண்டுமே அடங்காதுங்க.
அப்படிதான்.
அதான் இவ போடுறா. நீ சும்மா இருந்தீங்கன்னா அவ சும்மா இருப்பா. தயவு செய்து கம்மு.
மாம்
என்னென்ன கலர் போடணும்னு மட்டும் சொல்லுங்க, நான் போடுறேன்.
ப்ளூ.
ம் பொறுமைன்னு ஒன்று இருக்கு தெரியுமா?
நான் அடுத்து தர கலர்லாம் போடுங்க.
ப்ளூ நிறைய கொடுக்க வேண்டாம், கொஞ்சமா கொடு.
ம் பிங்க்
ம் நவந்தி நவந்தி கண்ணாடிடி, உடச்சிடாதீங்கடி.
பிங்க்.
அதுக்கு மேலே கை போக மாட்டேங்குது. குடுறா, நான் போடுற குடுறா. ம் ம் இப்போ என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, மீனை பொரிச்சு இந்த மீனை மீனை பிரித்து இந்த அழகா அந்த நாலு பேர்த்தையும் தூக்கி இந்த அழகான பவுலில் விட்டுறலாம். ஓ உடச்சிடலாம். நான் ஒரு வழியை உங்ககிட்ட பேசிட்டு விட்றதுக்குள்ள என் மகன் உடச்சிருந்துரு விளையாடுக்குதுங்க. கீர்த்தி ஹெல்ப் பண்ணு. கீர்த்தி பிரிக்கிற பிரிக்கிற குடு.
ஓ
ஐயோ ஐயோ ஐயோ
ஐயோ, தொடக்கூடாது.
போச்சு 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 போச்சு. என்ன பிரிக்கிற கூட மாட்டேன்றாங்க.
இரு, அப்பா வரும்.
ரெடி ரெடி ரெடி.
ம்
இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த மீனை தூக்கி இதுல விட்டுருவோம். ஏய் அழகா இருக்கு. இப்போ பா தெரியுதா? நல்லா தெரியுதா? நல்லா தெரியுதா கீர்த்தி?
ம்
ம் அழகா இருக்கு. நம்மளே பார்த்தா அப்புறம் அங்கே எப்படி காட்டுறது? பார்த்தீங்கன்னா நம்ம பவுலில் மீன் நாலு மீன் விட்டுருக்கோம். கலர் கலர் போட்டு வச்சுருக்கோம். இது பார்த்தீங்கன்னா அடுத்தது ஃபுட்டு போடலாம். டெய்லி மீன் வளர்த்தலாம். எங்கள் பாப்பாங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது ஒரு ஆசை. பாப்பாங்களுக்குன்னு இல்லை, எனக்குமே இது ரொம்ப பிடிக்கும். மீன் வீட்டில் வளர்த்துறது நல்லது தான். நான் வாங்குவோம்னு நினச்சிட்டு இருந்தேன், வாங்கலை. எங்களுக்கு பார்த்தீங்கன்னா மீன் தொட்டி மேலே இருக்குது, அது கொஞ்சம் க்ளீன் பண்ணி போட்டுக்கலாம். அப்போ வரைக்கும் இது இருக்கும். இந்த இது நல்லா இருக்குல்ல பவுல், இந்த மாதிரி எங்கள் வீட்டில் இல்லை. இப்போதான் ஃபஸ்ட் டைம் வாங்கியிருக்கோம். ம் செம குசி ஆயிட்டா பாப்பா. ம் நல்லா இருக்கா? அழகா இருக்கா? இங்கிருந்து பார்த்தா பெரிய பெரிய மீன் மாதிரி தெரியுது. கீர்த்தி இங்கிருந்து பாருடி, எவ்வளோ எவ்வளோ பெருசு பெருசா தெரியுது.
எங்க?
ஏ உண்மையாலுமேடி இவ்வளோ பெருசா தெரியுது.
ஆமாம்மா.
ஏ இங்க வர கிட்ட வந்து இருடி, கேமரா கட்டலாம். இதா ஏ இதுல இருந்து இங்க பாருங்கவே, உண்மையாலுமே தான்.
அம்மா இங்க பாரு.
இதுல இருந்து பார்த்தா பெருசு பெருசா தெரியுது. ம் ம் பார்த்தீங்கன்னா ஒரு வழியா போட்டாச்சு. நம்ம இதை வந்து டிவி கிட்ட வைக்க போறோங்க. வைக்க போறேன். ஆனால் அடுத்தது எங்கே மாற்ற போறேன்னு தெரியல. இப்போதைக்கு டிவி கிட்ட வைக்கிறோம். எனக்கு அங்கே வைக்கணும் தான் ரொம்ப நாள் ஆசை, அதனால வைக்கிறேன். இவகிட்ட இருந்து முடிஞ்ச வரைக்கும் காப்பாற்ற பார்க்குறேன். வாங்க பார்ப்போம், வைக்கலாம். பார்த்துட்டிங்கன்னா இந்த மீன் தொட்டியை இங்கே வைக்க போகிறோம், சரிங்களா? அடுத்து வந்து ஆப்ஷன் மாற்றிக்கலாம். என்னோட ஆசை இங்கே வைக்கணும்னு தான். ஆனால் இங்கே வைக்க விடுவாங்களான்னு தெரியல. நான் முடிஞ்ச வரைக்கும் இன்னைக்கு ஒரு நாளை வச்சு அழகு பார்த்துக்கிறேன், சரிங்களா?
நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? இப்படி சென்டரா வைக்கலாம். தள்ளிக்கோ, உடைச்சிடாத. நல்லா இருக்கா? ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. பாய். எந்திரிச்சேன்னு சொல்லு வா, இங்க வா, இங்க வா, எந்திரிச்சேன்னு சொல்லு வா. அவ குசி ஆயிட்டா, அதனால சொல்ல விருப்பம் இல்லை.
இருங்க இருங்க இருங்க, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
பெரிய பாப்பா.
மறக்காம பெல் பட்டனை டேப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே வரும். பாய்.
<laughs>